பெரும்பாலான நோய்கள் அதை பாதுகாக்கும் வழிமுறைகள் நிச்சயமாக அவங்கவுங்க நிலையை பொறுத்தே மாறுபாடு ஏற்படுகிறது. சரி, இன்றைக்கி பெரும்பாலான நோய்கள் அந்தந்த காலகட்டங்களில் அந்தந்த நிலைக்கு ஏற்ப நோய்கள் உடலில் ஏற்பட்டது ஏற்பட்டும் இருக்கிறது. அதற்கு காரணத்தை நிறைய சொல்லலாம். ஆனால் அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது இறுதியாக பெரும்பாலான நோய்கள் ஏற்படுவதற்கு ஒரு ஒவ்வொரு தனி மனிதனுடைய மன இறுக்கம்தான் காரணம். மனதில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், அழுத்தம், அந்த அழுக்க அழுத்தத்தினால் உடல் உள்ளுறுப்புகளில் நிறையா அழுத்த மாறுபாடுகள் ஏற்படுது. அதாவது சுருங்கி விரிகிறது அப்படிங்கிறது உள் உறுப்புகள் சார்ந்தது. சுருக்கத்தில் விரிவடைகிறதுல ஏற்படக்கூடிய மாறுபாடு, மன இறுக்கத்தில் ஏற்படக்கூடிய மாறுபாடு, இது ரெண்டும் சரியாக இருக்குது. அப்போ நம்ம இரத்த குழாயாக இருந்தாலும் சரி, உறுப்புகளாக இருந்தாலும் சரி, சுருங்கணும் விரியணும். இதுதான் நேச்சர், இது இயற்கை. இந்த சுருங்கிறதும் விரிய வைப்பதும் யார் கையில் இருக்குது அப்படின்னு கேட்டால் அது தானாக நடக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். சரி, தானாக நடக்கிற இந்த விரிவடைதல் சுருக்கம் அது மனதினுடைய எண்ணத்தின் அடிப்படையை சார்ந்தே அது ஏற்படுது. வேகமாக நம்ம வேலை செய்யும்போது வேக வேகமாக அதனுடைய இயக்க சக்தி நடைபெறும். மெதுவாக செய்யும்போது இயக்க சக்தி மெதுவாக நடைபெறும். இது வெளியிலையும் உள்ளும் புறமும் இது இதே நிலையை தான் செய்கிறது. சரி, பெரும்பாலான நோய்கள் ஏற்படுவதற்கு காரணம் இதுதான் அப்படின்னு ஒரு வியூவில் சொல்லியிருக்கோம். சுருங்கிறது விரியறது, மனதினுடைய சுருக்கமும் மனதினுடைய விசாலமாக இருக்கிறதும் நன்மையை பொறுத்தே, அவங்கவுங்க எண்ணத்தை பொறுத்தே. சரி, பெரும்பாலான நோய்கள் ஏற்படுது, அதுக்கு காரணம் இப்படி சொல்லியாச்சு. சரி, சுரி சுருங்கணும் விரியணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஆற்றல் கிடைக்கணும். அது நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடாக இருக்கணும், இல்லைன்னா தண்ணியாக இருக்கணும், இல்லைன்னா பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய காற்று சக்தியாக இருக்கணும், இல்லைன்னா வெப்ப சக்தியாக இருக்கணும், இல்லைன்னா நில சக்தியாக இருக்கணும். இந்த அஞ்சினுடைய தன்மை இல்லாமல் அந்த சுருங்கிறதும் விரியறது இல்லை. இப்போ இந்த அஞ்சினுடைய தன்மையில் தான் வந்து சுருங்கிறது விரியறது இருக்குது. ஆனால் அந்த அஞ்சில் ஏதாவது ஒன்று நெருடல் ஏற்படும் போது, சிக்கல் ஏற்படும் போது அந்த சுருங்கிறதுலும் விரிகிறதுலையும் நமக்கு பிரச்சனை ஏற்படுது. இருதயத்துலேயும் சுருங்கிறது விரியறது இருக்குது. லேப்டாப் லேப்டாப் உள்ள ரத்த உள்ளே இருக்குது, அதே சமயம் வெளியும் தள்ளுது. அதாவது அனைத்தினுடைய பாகங்களுக்கும் கொண்டு சேர்க்குது. இது வந்து சுருங்கிறது விரியறது தான். குடல் இருக்குது, என்ன கொடுத்தாலும் உள்ளே வாங்கி வச்சுக்குது, வாங்கணும் வச்சுக்கணும். இப்போ விரிவடையுது, இப்போ விரிவடையுது, வாங்கி வச்சுக்குது. இப்போ அதை சு வெளி தள்ளணும்னா சுருங்கணும், சுருங்கும் போது அது வெளி தள்ளுது. அப்போ விரிவு அடைய அடைய நம்மளுடைய உடல் வந்து பருமன் கூடுது. அப்போ குடலில் வயிற்றுல சதை போடுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து விரிவடைதல் மட்டுமே இருக்குது, சுருங்கிறது கம்மியாக இருக்குது. அப்போ சுருங்கிறதும் வந்து சக்தி தான், விரிவடைகிறதும் சக்தி தான். விரி ஒரு கட்டத்தில் விரிவடைஞ்சிக்கிட்டே போகும். விரிவடைஞ்சிட்டே போகும்போது வயிறு பெருசாக இருக்கும், குடல் இருக்கக்கூடிய அந்த பகுதியும் பெரியதாக இருக்கும். இன்னும் சில இடங்களில் இந்த சுருங்கிறது விரிகிறது அப்படிங்கிறது நடக்குது. வயிற்றுலையும் பார்க்கலாம், சுருங்கிறது விரிகிறது இருக்குது. சுருக்கமும் விரிவடைதலும். உணவு குழாயும் சுருங்கிறது வெளி விரிகிறது இருக்குது. மூளை உட்பட சுருங்கிறது விரிகிறது. இது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நடக்குது. அப்போ அந்த சுருங்கிறது விரிகிறது வந்து சக்தி அடிப்படைன்னு தெரியுது. இது எங்கேருந்து வரணும் அப்படின்னா சாப்பாடு, தண்ணி, காற்று, இன்னும் ரெண்டு மகா சக்தி, ஆகாயமாக இருக்கக்கூடிய வெப்ப சக்தியாக இருக்கும். நம்ம இப்போ இங்கே நிலத்தில் இருக்கோம், இந்த சக்தி கூட இருக்கலாம். அப்போ இந்த அஞ்சு சக்தியில் ஏதாவது ஒரு சக்தி தான் சிக்கல் ஏற்படும். அந்த அஞ்சு சக்தியில் எந்த சக்தின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே அந்த சுருங்கிறது விரிவடைகிறது இருக்குது, கழிவுகள் நிறைய தேங்கி விரிவடைந்து இருக்குது. இப்போ இதில் எந்த சக்தின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா சுருங்கிறதுக்கான ஆற்றல் அந்த சக்தி எது அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சாவே அந்த சக்தி உள்ளே வந்துடும். அந்த சக்தியை நாம் கண்டறிந்து அந்த சக்தியை பயன்படுத்தணும். அப்போ பயன்படுத்தும் போது விரிஞ்சு அதிகமாக இருக்க விரிவடைந்திருந்ததுன்னா சுருங்க ஆரம்பிக்கும். இது நேச்சர் பவர், இது இயற்கை சக்தி. இந்த நேச்சர் பவர் எதன் வடிவில் இருந்தாலும் அது நேச்சர் பவர் தான். காற்றில் இருந்தாலும் அது நேச்சர் பவர் தான், சாப்பாட்டில் இருந்தாலும் அது நேச்சர் பவர் தான், தண்ணியில் இருந்தாலும் அது நேச்சர் பவர். இது அல்லாதது ஏதாவது இருந்ததுன்னா அது நேச்சருக்குள்ளே வராது, அது மருந்து. பொதுவாக வந்து ரசாயனங்களில் இருக்கிறது எல்லாமே அன்னேச்சர் தான், அது நேச்சருக்கு வராது. இப்போ விரிவடைந்து இருக்குது ஒரு குடல், அதிகமாக விரிவடைந்து இருக்குது, வயிறு விரிவடைந்து இருக்குது. இது நேச்சர்லேருந்து வந்தால் சுருக்கம் ஏற்படும். சுருக்கம் ஏற்படும் போது கழிவுகள் வெளித்தள்ளும். ஆனால் ரசாயன வடிவில் இருக்குது ஏதோ ஒன்றை போட்டாலும் இது வந்து சுருக்கத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறது சந்தேகத்துக்கு உட்பட்டது. சுருக்கம் அப்படிங்கிறது நேச்சரோடு சேர்ந்தது. அப்போ ரசாயன அடிப்படையில் இருக்கக்கூடியது எது ஒன்று உள்ளே வந்தாலும் ஒன்று வந்ததுக்காக கொஞ்சம் சுருக்கம் ஏற்படலாம், ஆனால் அது மறுபடியும் தளர்ந்து போகும். இது அந்நேச்சர். அப்போ பெரும்பாலான நோய்கள் ஏற்படுவதற்கும் அதை பாதுகாக்கும் வழிமுறைகளும் நிச்சயமாக நம்மளுடைய சாப்பாட்டிலையும் தண்ணியிலையும் இருக்குது. இதை தான் வந்து இயற்கை மருத்துவம்னு சொல்கிறோம், இன்னும் இயற்கை வாழ்வியல்னு சொல்கிறோம். எந்த சாப்பாடு எவ்வளவு சாப்பிட்ணும், எப்போ சாப்பிட்ணும் அப்படிங்கிறது வந்து இயற்கை மருத்துவமாக இருக்குது. அதே மாதிரி கழிவுகளில் வந்து உடலில் இந்த விரிவடைஞ்சிருக்குன்னு சொன்னோம்ல, விரிவடைஞ்சு இந்த கழிவுகள் எல்லாமே வந்து சுருங்கணும். அதை சுருக்க வைக்கக்கூடிய உணவு எதுன்னு தெரியணும். அந்த சுருக்கம் ஏற்படக்கூடிய உணவு பழங்களில் நிறையா இருக்குது, காய்கறிகளில் இருக்குது. இயற்கை தன்மை மாறாத பழங்களும், இயற்கைத்தன்மை மாறாத காய்கறிகளும், இயற்கைத்தன்மை மாறாத தானியங்களும், இயற்கைத்தன்மை மாறாத கீரைகளும், இயற்கைத்தன்மை மாறாத பூக்களும், இயற்கைத்தன்மை மாறாத கொட்டை வகை பருப்புகளும், இப்படி பல இருக்குது. இதை வந்து நாம் சரியாக தெரிஞ்சு உள்ளே கொடுக்கறது முக்கியம். அப்படி கொடுக்கும்போது பெரும்பாலான நோய்கள் இருந்த இடம் தெரியாமல் போயிருக்கு. ஏன்னா இவ்வளவு சுருங்கு விரிவடைந்தது எல்லாமே வந்து எங்கேருந்து வந்துன்னா நம்ம இன்டேக் வழியாக கொடுத்தது தான். அறியாமல் தெரியாமல் புரியாமல் சாப்பிட்டதன் காரணமாக தான் விரிவடைஞ்சிருக்குது. எல்லாம் கழிவுகள் பெருத்திருக்குது, உடம்பும் கூடி இருக்குது. வெயிட் பார்த்தாங்கன்னா நூறு கிலோ, நூற்றி பத்து கிலோ, தொண்ணூறு கிலோ, தொண்ணூத்தஞ்சு கிலோ இருப்பாங்க. உடம்பும் பெருசாக இருக்குது, நீரும் இருக்குது, ஊதியும் இருக்குது, உப்பி இருக்கும். கண்கள் பார்த்தா அப்படியே இந்த இடமெல்லாம் வீங்கி இருக்கும். அவங்க கிட்ட வந்தாலே துர்நாற்றம் அடிக்கும், வீசும். அப்படிப்பட்ட நபர்கள் பூராமே உள்ளே வந்து தெரியாமல் அறியாமல் சாப்பாட்டை சாப்பிட்டதன் காரணமாக தான், தண்ணியும் எப்படி குடிக்கணும்னு தெரியாமல் சாப்பிட்றது குடித்ததன் காரணமாக தான் உணவு அந்த உறுப்புகளில் நமக்கு இவ்வளவு சிக்கல் ஏற்படுது. உறுப்புகளுக்கு காரணம் வந்து அஞ்சு அஞ்சு சக்திகள் தான். அந்த அஞ்சு சக்திகள் வந்து எந்த சக்தி எந்த உறுப்புக்கு சக்தியை கொடுக்குது, எந்த சக்தி எந்த உறுப்பை இயக்க வைக்குது, எந்த சக்தி அந்த உறுப்பை ஸ்தம்பிக்க வைக்குது அப்படிங்கிறது தான் வந்து இயற்கை மருத்துவமாக இருக்குது, புதிய அக்குபஞ்சர் சிகிச்சையாக இருக்குது, புதிய அக்குபஞ்சர் வாழ்வியலாக இருக்குது. அது வாழ்வியல்னா வாழ்க்கைக்கு, மருத்துவம்னா மருத்துவம் செய்யக்கூடிய நபர்களுக்கு செய்யும்போது அவங்க வாழ்வி வாழ்வியலுக்குள்ளே வந்துடுறாங்க. அப்போ ஒவ்வொரு மனிதனும் வந்து இயற்கை மருத்துவம் தெரிஞ்சுக்கணும், புதிய அக்குபஞ்சர் கல்வியை கற்கணும். கற்கும்போது அவங்களுக்கு அவங்க உடம்புனா என்னன்னு தெரியுது, உறுப்புனா என்னன்னு தெரியுது, ரத்தம்னா என்னன்னு தெரியுது, மண்டலங்கள்னால் என்னன்னு தெரியுது, எப்படி இயங்கணும், எப்படி இயங்க வைக்கணும், எப்படி சாப்பிடணும், எப்படி தூங்கணும், எப்படி கழிவுகளை வெளித்தள்ளணும், உடம்பை எப்படி ஸ்லிம்மாக வச்சுக்கிறது, எப்படி ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது, எப்படி ஆரோக்கியமாக வாழ்நாள் முழுவதும் வாழ்கிறது, எப்படி நூற்றி இருபது ஆண்டு காலம் சுகமாக வாழ்கிறது அப்படிங்கிறது தான் இந்த இயற்கை மருத்துவம் கிளாஸ், இந்த புதிய அக்குபஞ்சர் வகுப்பு. ஆகையினால் யாருக்கெல்லாம் இதை கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக என்னுடைய இதில் வந்து நீங்கள் இந்த மருத்துவ இந்த வாழ்வியலை கற்றுக்கலாம், அந்த மருத்துவத்தை கற்றுக்கலாம் அப்படிங்கிறவங்க வந்து தாராளமாக சேரலாம். ஏன்னா அதற்கானது வந்து எல்லாமே யூனிவர்சிட்டி தான். நம்ம ஒன்றும் இது பண்ண யூனிவர்சிட்டி என்ன அப்ரூவ்டு கொடுத்துருக்கோ அதுதான். Diploma in naturopathy, diploma in acupuncture science அப்படிங்கிற ரெண்டு அடிப்படையில் நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு வர்றோம். நிறைய கற்றுக்கிட்டு இருக்காங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க வந்து தாராளமாக கற்றுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு நபரும் தன்னுடைய உடல்னா என்னன்னு தெரியணும், உயிர்னா என்னன்னு தெரியணும், உள்ளுறுப்புனா என்னன்னு தெரியணும், ரத்தம்னா என்னன்னு தெரியணும், எலும்புனா என்னன்னு தெரியணும், இது எப்படி இயங்குது, எப்படி நோய் ஏற்படுது, நோய் ஏற்பட்டால் எப்படி குணப்படுத்தணும்னு தெரியணும். இப்போ இதை குணப்படுத்துவதற்கு எது தேவைன்னா சாப்பாடு, தண்ணி, இது ரெண்டு தான். இந்த சாப்பாடு தண்ணினால தான் இவ்வளோ பெரிய நோய் ஏற்படுது. இந்த சாப்பாடு தண்ணியை சரியாக பயன்படுத்தும் போது நோய் என்ற பேச்சு இருக்காது. எப்போ கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் மருத்துவத்தினுடைய தன்மையாக இருக்குது. இயற்கை மருத்துவத்தினுடைய தன்மையாக இருக்குது, அக்குபஞ்சர் மருத்துவத்தினுடைய தன்மையாக இருக்குது. அது ரெண்டும் வந்து கற்றுக்கணும் அப்படின்னா ஆர்வம் வேணும், விருப்பம் வேணும், அவங்கள குணப்படுத்திக்க தெரியணும். அவங்கள குணப்படுத்திக்கிட்டாங்கன்னாவே நம்ம இன்னொரு நபர்கிட்ட போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏதாவது நெருடல் இருந்து சிக்கல் இருந்தால் ஆலோசனைக்கு போய் கேட்கலாம். ஆனால் அதற்கு இயற்கை வடிவில் இருக்கிற ஏதாவது ஒன்று தீர்வாக நம்ம கொடுக்கணுமே ஒழிய செயற்கை ரசாயனங்கள் எப்போதும் தீர்வாக ஆமாம் ஆகாது. செயற்கை ரசாயனங்கள் நம்ம உடலினுடைய அஞ்சு சக்தின்னே சொல்லியாச்சு. இந்த அஞ்சு சக்தியில் சிக்கலை ஏற்படுத்துது. ஒன்று விரிவடைஞ்சிடும், விரிவடைஞ்சிக்கிட்டே போகுது செயற்கை ரசாயனங்களை சாப்பிடும்போது. ஒன்று சுருங்கணும் அப்படின்னா இயற்கை உணவு தான் வரணும். இயற்கை உணவுனா என்ன, இயற்கை உணவை எப்படி சாப்பிடணும், எப்போது சாப்பிடணும் அப்படிங்கிற சுய அறிவு இருக்கணும். என்ன ஞானம் இருக்கணும். ஞானம் இருந்தால் தான் அதை எப்படி கொடுக்கணுங்கிற நமக்கு அறிவு, புதிய அறிவு வரும். பழைய அறிவு வேணாம், புத்தக அறிவு வேணாம், புதிய அறிவு வரட்டும். புதிய அறிவு வரணும் அப்படின்னா அவங்கவுங்க சிந்திச்சு பார்க்கணும். இதை சாப்பிட்டா சரியாக இருக்குமா, எப்போது சாப்பிடணும், எப்படி குடிக்கணும், தண்ணி எப்படி குடிக்கணுங்க சார், எப்படி குளிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி தெரியல. இன்றைக்கி இருக்கக்கூடிய சந்ததிக்கு தெரியல. காலைன்னா என்ன, மாலைன்னா என்னன்னு தெரியல. காலையில் எப்போ எந்திரிக்கணும்னு யாருக்கும் தெரியல. மாலையில் குழந்தைங்க இப்போ விளையாடுறதே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு மாலைன்னா என்னன்னு தெரியல. மாலைன்னா கிட்னி இயங்கக்கூடிய நேரங்க அஞ்சு டு ஏழு. அஞ்சு டு ஏழில் அப்போல்லாம் குழந்தைங்க விளையாடினாங்க, ஆரோக்கியமாக இருந்தாங்கப்பா, கிட்னி பவர்ஃபுல்லாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி அஞ்சு டு ஏழு யாரும் விளையாடுறதே இல்லை. காலை நேரத்தில் எந்திரிக்கணும் மூணு டு அஞ்சு, யாரும் எந்திரிக்கிறது இல்லை. இதெல்லாம் வந்து இயற்கை மருத்துவத்தில் இருக்குது, புதிய அக்குபஞ்சர் மருத்துவத்துலேயும் இருக்குது. அப்போ ஒரு வாழ்வியலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம நாளை சந்ததி நோய் இல்லாமல் வாழணும் அப்படின்னா இதை பார்க்குறவங்க வந்து கட்டாயம் படிக்கணும். படிக்கணும் அப்படின்னா படிக்கிறதுன்னு ஒன்றும் இல்லை, தெரிஞ்சுக்க போகிறோம் அவ்வளவுதான். நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது எதையோ ஹிந்தி கற்றுக்கிறோம், இங்கிலீஷ் கற்றுக்கிறோம், ஸ்போக்கன் கற்றுக்கிறோம், மேக்ஸ் போகிறோம், எல்லாத்தையும் கற்று கம்ப்யூட்டர் கற்றுக்கிறோம், டிசைனிங் கற்றுக்கிறோம். ஏங்க இதெல்லாம் கற்றுக்கிற ஒன்று வாழ்க்கைக்கு பயனுள்ளது எதை கற்றுக்கக்கூடாதுங்களா? அதனால் யாருக்கு விருப்பம் இருக்கோ வாங்க, அவசியம் படிங்க. பெரும்பாலான நோய்களை குணப்படுத்துறதுக்கு வழிமுறைகள் நிறைய இருக்குது. இயற்கை மருத்துவத்திலையும் புதிய அக்குபஞ்சர் சிகிச்சையிலையும் நிறைய இருக்குது. எப்பேற்பட்ட நோயையும் குணப்படுத்த முடியும்.
கிட்னி ஸ்டோனாக இருந்தாலும், பிபியாக இருந்தாலும், ரத்த குறைபாடாக இருந்தாலும், ரத்த சோகையாக இருந்தாலும், என்னென்ன இருக்கோ அவ்வளவும் குணப்படுத்த முடியும். எதை கொண்டு? சாப்பாட்டை கொண்டு தான். சாப்பாடு, தண்ணி, இதை கொண்டு குணப்படுத்த முடியும். அதை சரியான அளவில் அந்த உறுப்பு எதுன்னு, அந்த சக்தி எதுன்னு பார்த்து கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அது ஏற்றுக்குது. அப்போ விரிவடைந்த உறுப்புகள் வந்து சுருங்குது. சுருங்குது அப்படின்னாவே கழிவுகள் வெளியேறுது, சுகமாகுது. சுகமாகும்போது அவங்க முகத்தை பார்த்தா மலர்ந்திருக்கும், அவங்க முகத்தில் வந்து ஆரோக்கியம் தெரியும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. அப்போது அகம் கெட்டு போச்சுன்னா முகத்தை பார்த்தாவே கண்டுபிடிக்க முடியும். இப்போ அகம் சீராயிட்டு வருது, முகத்தை பார்த்து சொல்லுவாங்க. சரி, பார்ப்போம்.